அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் நம்ம ஆன்மீகத்தில் ஜொலிக்கணும், ஜோதிடத்தில் ஜொலிக்கணும், ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்தியோடைய ரகசியம் தெரிய வேண்டும் என்று சொன்ன அதற்கு ஜோதிடத்தில் நமக்கு ஒரு அருமையான விதி சொல்லியிருக்காங்க. அந்த அருமையான விதியை நம்ம தெரிந்து எப்பயுமே நாம் ஆசைப்படுவது நாம் சரியாகத்தான் ஆசைப்படுகிறோமா, இல்லது என்ன சொன்னா காணல் நீரை பார்த்து தண்ணீர் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லா மக்களுக்குமே ஜோதிடம், ஆன்மீகத்தில் நிறையா எல்லாம் படித்து பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற ஆசை தவறுன்னு சொல்ல மாட்டேன். அதற்கு உங்களுக்கு அனுகிரகம் இருக்காங்கிறது நீங்களே பார்த்துடணும். அந்த நீங்களே பார்த்துட்டு என்ன சொல்லணும்னா அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அது இருந்தால் நீங்கள் இறங்குங்க, ஜெயிச்சிருவீங்க. அதில் நீங்கள் உங்களுக்கு அதில் அந்த அனுகிரகம் இல்லைன்னா என்ன சொன்னேன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இதுக்குள்ளே நுழைவதற்கு நமக்கு விதி இல்லை. நம்ம என்ன சொல்லலாம்னா மேடையில் ஏறுவதற்கு விதி இல்லை, மேடையில் இருக்கின்றவரை பார்த்து அந்த கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்குத்தான் விதி இருக்கிறது என்று சொன்னால் அந்த விதியை நீங்கள் கண்டிப்பாக அப்படி கடைப்பிடிங்க. எல்லாரும் அரசனாக முடியாது, எல்லாரும் குருவாக முடியாது. இப்போ எல்லாரும் குடும்பத் தலைவராக தான் இருக்கும். அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறது நீங்கள் நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கீங்களா? ஒரு சில வீட்டில் பெண்கள் தான் நிர்வாகம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பங்கும்போது இதற்கு ஒரு அழகான சொல்யூஷன் சொல்கிறேன். எப்போ மனித வாழ்க்கையில் நமக்கு ஒரு தேவலக்கணம் இருக்கிறது, நமக்கு ஒரு தேவலக்கணம் இருக்கிறது. அது தேவலக்கணம் அப்படிங்கிறத நம்ம தெரியணும். எல்லா மனிதனும் நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய லக்கணம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். உங்களுடைய தேவ லக்கணத்தை நீங்கள் கண்டுபிடிங்க. தேவலக்கணம், தேவம் என்று சொன்னால் தெய்வ லக்கணம். அப்போ சந்திரன் நின்ற இடத்திற்கு, சந்திரன் நின்ற இடத்திற்கு, சந்திரன் நின்ற இடத்த ஒன்றா வச்சுக்கிடுங்க. அதுக்கு 5, 9 இதில் எது உபயலக்கணமாக வருகிறது?
உபயலக்கணம்னா என்னது? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 லக்கணம்தான் உபயலக்கணம். இந்த உபயலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு புனிதத்தன்மை உண்டு. அதற்குத்தான் தேவலக்கணம்னு பேர். இந்த உபயலக்கணத்தில் உபயலக்கணம் என்று சொல்லக்கூடிய 4 கார்னரில் இருக்கிற முட்டு கொடுக்குற ராசிக்கு தான் தேவலக்கணம். இந்த 4 லக்கணங்களில் உங்களுக்கு வந்து சந்திரன் நின்ற இடத்திற்கு உபயராசியாக எது வருதுன்னு பாருங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வரும். அந்த ஒன்று வந்துருச்சு. வந்து இப்போ ஒருத்தர் கும்பலக்கணம், அவருக்கு கும்பத்தில் சந்திரன் இருக்கார். அவருக்கு தேவலக்கணம் எது? மிதுனம் தான் தேவலக்கணம். மிதுனம் தான் தேவலக்கணம். ஏன்னா சந்திரன் நிற்கின்ற இடம் ஒன்றாக எடுத்துக்கிடணும். அதற்கடுத்த 5வது லக்கணம் வந்து என்ன சொல்கிறாங்க, மிதுனத்தை எடுத்துக்கணும். 9வது லக்கணம் வந்து துலா லக்கணமாக எடுத்துக்கணும். இந்த 3இல் எது உபயலக்கணமாக இருக்கும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய சந்திரன் நின்ற இடத்திற்கு உபயலக்கணமாக எது வருகிறதோ, உபயலக்கணமாக ஒன்று வரும். அது சந்திரன் நின்ற இடமே உபயலக்கணமாக இருக்கலாம், சந்திரனுக்கு 5ஆம் இடம் உபயலக்கணமாக இருக்கலாம், அல்லது சந்திரனுக்கு 9ஆம் இடம் உபயலக்கணமாக இருக்கலாம். கடவுள் யாரையுமே ஆண்டிக்கும் அரசனுக்கும் 12 கட்டம் தான். இதில் எனக்கு 13 கட்டம் கொடுத்துருக்கானா இல்லை 10 கட்டம் கொடுத்துருக்கானா? இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே இறைவன் ஆண்டிக்கும் அரசனுக்கும் ஒரே பொழுதைத்தான் கொடுத்துருக்கான், ஒரே இதைத்தான் கொடுத்துருக்கான். அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த சந்திரன் நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உபயலக்கணம் தான் நம்மளுடைய தேவலக்கணம். தேவலக்கணம் அது உபயலக்கணம். இது எல்லா மனிதனுக்குமே வந்து ஒன்று மிதுனம் வரும், அல்லது கன்னி வரும், அல்லது தனுசு வரும், அல்லது மீனம் வரும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தேவலக்கணம் எது? சந்திரன் நின்ற இடத்திற்கு 1, 5, 9 எது தேவலக்கணமோ அதுதான். ஒன்று புதன் வீடாக வரணும். புதன் வீடாக 4 லக்கணங்களுமே வந்து என்ன சொன்னா வெவ்வேறு கோணத்தை சேர்ந்தது. ஏன்னா மிதுனம் வந்து காற்று, கன்னி வந்து மண், தனுசு வந்து நெருப்பு, அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா மீனம் வந்து ஜலம். அப்போ நீங்கள் தேவ லக்கணமாக இருக்கலாம். இந்த தேவ லக்கணத்திற்கு உண்டானவர்கள் என்ன செய்யணுங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிடணும். உங்களுக்கு இறை சக்தி வேணும் என்று சொன்னால் மிதுனம் தேவலக்கணமாக வந்தால் அவன் மந்திரம் சொல்லணும்.
அவன் மூச்சு பயிற்சி பண்ணணும். மூச்சு பயிற்சி பண்ணால் தான் உங்களுடைய கடவுள் விழிப்பார். அதாவது வந்து மூச்சு பயிற்சி பண்ணணும், அதாவது பிராணாயாமம் பண்ணணும். இவன் பிராணாயாமம் பண்ணிட்டா அந்த இடத்துல இருக்கிற கடவுள் இவருக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அதே சமயத்தில் வந்து மண் வீடு, இப்போ மண் வீடுன்னா கன்னி, கன்னி வந்து உங்களுடைய தேவலக்கணமாக வந்துவிட்டால் நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக வந்து மண் என்பது என்ன, மண் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மண்ணின் தன்மை என்பது நமக்கு வந்து என்ன செய்யணும்னா, இறை சக்தியை நீங்கள் பெறுவதற்கு அந்த சக்திக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மண்ணில் விளைந்த பொருட்கள், மண்ணில் விளைந்த பொருட்கள் அப்படிங்கும்போது இறைவனுக்கு மண்ணில் விளைந்த பொருள், மண்ணில் விளைந்த பொருட்கள் என்பது பூ தான். மண்ணில் விளைந்த பூ என்னது? பூக்கள். அப்போ எந்த ஒரு மனிதன் மண் லக்கணம் தேவலக்கணமாக வந்துவிட்டால் அவன் வந்து இறைவனுக்கு பூமாலை வாங்கி போட்டால் உங்களுடைய தெய்வ லக்கணம் வேலை செஞ்சிடும். தெய்வ லக்கணம் வேலை செஞ்சிடும். ஏன்னா மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடியது நிவேதானமாகவும் வைக்கலாம். மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடியது பூவும் கிடைக்குது. மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடியது என்ன சொன்னால் மண்ணிலிருந்து விளைஞ்சது பூ. அதை இறைவனுக்கு பூமாலையாக போடலாம், அர்ச்சனைக்கு கொடுக்கலாம், அதை பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து சந்தனம், அது வந்து இறைவனுக்கு வந்து டச் பண்ணி விடலாம். இப்போ நெத்தியில் வந்து ஒரு விதமான ஒரு வசியத்திற்கு உண்டான ஒரு இது. இது நாள் வரைக்கும் வைக்கல. இன்றைக்கி இது போன மாதமே தயாரிக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தில் வச்சுருக்கேன். அதில் நீங்களாம் வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் நல்லா ஸ்பிரிச்சுவல் மைண்ட் வரும். இந்த பொட்டுக்கு பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த நெத்தியில் பூசி சந்திரவசியம் அப்படின்னு பேர். இந்த சந்திரவசியத்தை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் தயாரிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இரவில் தான் இதை பூசணும், பகலில் பூசக்கூடாது. அப்போ இரவில் நல்லா தூக்கம் வரும். இரவில் வந்து என்ன சொன்னால் சந்திரனுடைய தோஷம் எல்லாம் போகும். இது வந்து சந்திரனை வசியம் பண்ணக்கூடிய இந்த ஒரு தயாரிப்பு ரொம்ப சிம்பிள் தான். அப்போ உங்களுடைய தேவ லக்கணம் நெருப்பாக இருந்தால் கோயிலில் போய் விளக்கு போடணும். கோயிலில் போய் எப்போ விளக்கு போடணும்? தேவலக்கணம் மிதுனமாக வந்தால் திருவாதிரையில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோவிலில் மந்திரம் சொல்லுங்கள், மந்திரம் சொல்லி வழிபடுங்க. தேவலக்கணம் கன்னியாக வந்தால் பூமாலை வாங்கி கொண்டு போய் அஸ்த நட்சத்திரம் வருகின்றன்னு பூமாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணுங்க. உங்கள் தேவலக்கணம் வேலை செய்யும்.
தேவலக்கணம் வேலை செய்ய வேண்டிய உங்களுக்கு தேவலக்கணம் தனுசாக வந்துவிட்டால் பூராட நட்சத்திரம் வருகின்ற அன்று தீபம் ஏற்றுங்கள். கோவிலில் சிவன் கோயிலே போய்க்கிடுங்க, வேறு ஒன்றும் பிரச்சனை, போய் விளக்கேற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் தேவலக்கணம் வேலை செய்யும். உங்களுடைய தேவலக்கணம் வந்து மீனமாக வந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, சிவனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற பால் அபிஷேகமோ பன்னீர் அபிஷேகமோ இளநீர் அபிஷேகமோ பண்ணுங்க. உங்களுடைய தேவலக்கணம் வேலை செய்யும். இது வந்து உங்களுடைய தேவலக்கணத்துடைய ரகசியம். எல்லா மனிதனுக்குமே வந்து நம்மளுடைய தேவலக்கணம் வந்து இந்த 4ல் ஒன்று தான் இருக்கும். ஒன்று காற்றாக இருக்கும், அல்லது மண்ணாக இருக்கும், அல்லது நெருப்பாக இருக்கும், அல்லது ஜலமாக இருக்கும். இதில் ஒன்று தான் இருக்கும். நம்ம அதுக்கு தக்கன வழிபாடு பண்ணிக்கிடணும். அப்போ வந்து என்ன சொல்லலான்னா, சரி இப்போ தேவலக்கணம் கண்டுபிடிச்சாச்சு. இந்த தேவலக்கணத்திற்கு உங்களுடைய 5 குடையவனும், உங்களுடைய லக்கணத்துக்கு 5 குடையவன், உங்களுடைய லக்கணத்துக்கு 5 குடையவனும், லக்கணத்துக்கு 9 குடையவனும் சம்மந்தப்படணும். அல்லது அந்த தேவ லக்கணத்தில் குருவோ கேதுவோ சம்மந்தப்படணும். இப்படி இருந்தால் நீங்கள் சிறந்த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகவாதியாகவும் ஜோதிட விற்பனராகவும் புலமையுள்ள ஆளாகவும் உங்களை நீங்களே பரிமளத்தி கொள்ள முடியும். அதில் எந்த வித மாற்றுக்கிறது கிடையாது. இது இல்லாமல் தேவலக்கணத்தோடு 5 9 கூடையவன் சம்பந்தப்படணும், அல்லது குரு கேது சம்பந்தப்பட்டால் அவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய ஆன்மீக வாழ்க்கைக்கு கண்டிப்பாக இருப்பான். அவனுக்கு ஆன்மீகத்தில் ஒரு சம்பந்தம் இருக்கும். அவன் ஆன்மீகத்தில் சாமி கும்பிட்டான்னா கண்டிப்பாக வெற்றியாக இருக்கும். அப்போ அதை 4 பிரிவாக பிரிச்சுட்டான். காற்று, மண், நெருப்பு, தண்ணீர்னு பிரிச்சுட்டான். அந்த மாதிரி தான் நம்மளுடைய பயணங்கள் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பயணங்கள் இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை ஜெயிக்காது. அப்போ இது சம்பந்தப்படணும். இதெல்லாம் யாருடைய கர்மா? நமக்கு கடவுள் அந்த மாதிரி கொடுத்துருக்கிறாரோ? தேவலக்கணத்தோடு 5 9 கூடையவன் சம்மந்தப்படணும். இருக்கான்னு பாருங்க. குரு அல்லது கேது சம்மந்தம். குரு வந்து உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் உடையவராக இருந்தாலும் சரிதான், கேது என்ன ஆதிபத்தியம் உடையவராக இருந்தாலும் சரிதான்.
கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு அமைப்புடையவரா அப்படிங்கிறது தெரியணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா போராடுறோம். எதுக்கு போராடுறோம்? நமக்கு அமைப்பு இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இறைவன் இந்த அமைப்பு இருந்ததுன்னா இதை படிக்கிறதுக்கு எல்லாருக்கும் வந்து என்ன சொன்னால் காத்திருப்பீங்க, பார்த்துருவீங்க. இதை படிக்கிறதுக்கு அமைப்பு இல்லை அப்படின்னா உங்களுக்கு விதி அங்கே டச் இல்லைன்னு அர்த்தம், டச் இல்லைன்னு அர்த்தம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதுதான் உங்களுடைய அமைப்பு. அவன் என்ன சொல்கிறான்னா இந்த உபய லக்கணத்திற்குண்டான புதனோ அல்லது குருவோ, ஏன்னா இந்த தேவ லக்கணங்கள் என்பது புதனும் குருவும் தான். இவங்க ரெண்டு பேரும் தானே அதிபதியாக வர்றாங்க. இவர்கள் நம்மளுடைய 5 குடையவரோடு அல்லது 9 குடையவரோடு சம்பந்தப்படணும். அல்லது 5 குடையவருடைய நட்சத்திரத்திலேயோ 9 குடையவருடைய நட்சத்திரத்திலேயோ சம்மந்தப்படணும். இப்படி பட்டாதான் நம்ம வந்து என்ன சொன்னால் பரிமளிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் பரிமளிக்க முடியாது. அப்போ வாழ்க்கையில் வந்து நீங்கள் எல்லாமே நம்ம ஜாதகத்துக்குள் இருக்கிற ஒரு பிரச்சனையை நீங்கள் தெரிந்து கொள்ளாமலே பிறரிடம் போராடாதீர்கள். பிறரிடம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கோபப்படாதீர்கள். ஏன் கோபப்படணும்? நமக்கு இப்போ எனக்கு கிடைக்க வேண்டியது இருக்குது. நான் இந்த ஆன்மீக லைனில் பேசி இன்றைக்கி ஒரு இடத்துக்கு மதுரைக்கு போயிட்டு வரேன். மதுரைக்கு போயிட்டு வந்து பையனை போய் பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு வரும்போது ஒரு ஹோட்டலில் உட்காந்து என்ன சொல்கிறான்னா வந்து இங்கே மூத்த குழந்தைக்கு மருமகனுக்கு டிஃபன் வாங்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வரும்போது வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன். அங்கேருந்து ஒருத்தர் வந்து என்னை பார்த்துட்டு உத்து உத்து பார்க்குறாரு. வணக்கம் சார் அப்படிங்கிறாரு. நான் நினச்சேன் வந்து யாராவது நமக்கு தெரிஞ்சாலும் யாரும் இங்கே இல்லையே அப்படின்ட்டு பார்த்தா கடைசியில் வணக்கம் சார், நீங்கள் யூடியூப்பில் பேசுகிற ஆதிராகவன் ஜெயபாலாஜி இல்லை அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஆமாங்க சார், அப்போ முகச்சாடை தெரியுது சார், இருந்தாலும் படக்குன்னு எப்படி சார் கேட்குறதுன்னு நினச்சேன். அதனால் ஒன்றும் கிடையாது சார். அது மாதிரி நமக்கு இருக்கா அனுபவிச்சுக்கிடுங்க, இல்லையா விரக்தி படுத்தாதீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு துறையிலையும் வேறு துறையில் வந்து என்ன சொன்னால் நீங்கள் மிளிருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ நாங்கள் வந்து இந்த துறைக்கு வந்ததுக்கு காரணம் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னால் ஒவ்வொரு அந்த தேவதா லக்கணத்திற்கு குரு சம்மந்தப்பட்டார். தேவதா லக்கணத்துக்கு குரு சம்மந்தப்பட்டார். அந்த தேவதா லக்கணத்துக்கு உண்டான புதன் வந்து என்ன சொன்னால் 5 குடையவன் சாரம் வாங்கிட்டார். அப்படியே வந்து என்ன சொன்னான்னா ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி காளி எப்படி நம்மளை ஆட்கொண்டாள் என்பதே நமக்கு தெரியாது. காளி தான் என்னுடைய அதிதேவதை என்பது என்னை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம் காளி தேவி தான்.
நினச்சதெல்லாம் நடத்தி கொடுத்துச்சு. இன்றைக்கு வரைக்கும் நினச்சதெல்லாம் நடத்தி கொடுத்துட்டே இருக்குது. அப்போ அதற்கு காரணம் பிறப்போடைய ரகசியம். நம்மளாக வந்து ஜாதகத்தை வந்து மாற்றிக்கிட முடியுமா? நம்மளாக மாற்றிக்கிட முடியாது. கடவுள் வந்து நம்மளுக்கு பிறப்பில் அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கணும். அப்போ ஜோதிடம் படிக்கணும், ஆன்மீகம் படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணுங்கிற ஆசையெல்லாம் சரிதான். இப்போ நான் சொன்ன விதிகளுக்கு உட்பட்டு உங்கள் ஜாதகம் இருக்கிறதா பாருங்கள். பார்த்தால் நீங்களும் வெற்றி கொடு நாட்டுங்கள். உங்களுக்கு அந்த தேவதா லக்கணம் வந்து உங்களுடைய 5 9 குடையவனோடு சம்மந்தப்படணும், அல்லது குரு கேது அந்த தேவதா லக்கணத்தோடு சம்மந்தப்படணும், அல்லது உங்களுடைய தேவதா லக்கணத்திற்குண்டான குருவோ அல்லது புதனோ உங்களுடைய 5 9க்குண்டானவனுடைய நட்சத்திரத்தில் வந்து சம்மந்தப்படணும். இப்படி இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சும்மா வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இவனுக்கு வந்து ஜோசியம் வருமா வராதா, இவனுக்கு சொல்லிக் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ யாருமே தீர்மானிக்கிறது, வா ஓடியா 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 2000 ரூபா கட்டு உனக்கு நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிறான். என்ன அர்த்தத்தில் சொல்கிறான்? இந்த மாதிரிலாம் பாயிண்ட் இருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் ஜாதகத்துக்குள்ளே இருக்கணும். சும்மா எல்லாருமே வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நானும் ஜோதிடர், நானும் ஜோதிடர், நீ ஜோதிடர், நீ ஜோதிடர்னு உன்னை காப்பாற்றுறதுக்கு உன்னுடைய தேவதா லக்கணத்தோடு உன்னுடைய 5 9 கூட சம்மந்தப்படணும், அல்லது குரு சம்மந்தப்படணும், அல்லது கேது சம்மந்தப்படணும். நீ பெரிய கெட்டிக்காரனாக வரணும் அப்படின்னா அந்த என்ன சொல்கிறான்னா, தேவதா லக்கணத்திற்கு உண்டான கிரகங்களாகிய 2 உங்களுடைய 5 குடையவனுடைய நட்சத்திரத்திலேயோ 9 குடையவனுடைய நட்சத்திரத்திலேயோ இருக்கணும். இப்படி இருந்தால் எல்லோரும் பாருங்கள். அது நீங்கள் யாரும் கேட்க வேண்டியதே இல்லை. எங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, ஓரத்தில் உட்காந்து எத்தனை வருஷம் நாங்கள் படித்தோம், ஒரு வழிகாட்டுதல் அவ்வளோதான். அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா, அந்த தெய்வங்கள் வந்து நம்மளை ஆட்கொண்டு விட்டது. தெய்வங்களுக்கு நாம் தேவை. ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் வந்து தெய்வங்கள் இருக்கிறது, ஸ்பிரிச்சுவல் இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது. இப்படிங்கிறத பரப்புறது யாரும் மனுஷன்தான். அதனால் தெய்வம் உங்கள் மேல் எப்பயுமே ஒரு அக்கறையோடையே இருக்கிறது, உங்களுக்கு தெரியல. அதனால் வந்து என்ன சொன்னா, கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய தேவதா லக்கணம்தான், தேவதா லக்கணம் சந்திரன் நின்ற இடத்திற்கு 1 5 9 என்று சொல்லக்கூடிய உபய லக்கணமாக எது வருகிறதோ அதான் உங்கள் தேவதா லக்கணம். அதோடு உங்களுடைய 5 9 கூடையவர் சம்மந்தப்படணும், 5 9 கூடையவர் சம்மந்தப்படணும். அப்போ 5 9 கூடையவர் சம்மந்தப்படும் போது தான் நீங்கள் பெரிய ஆளாக வர முடியும். இல்லைன்னா குரு சம்மந்தப்படணும், இல்லைன்னா கேது சம்மந்தப்படணும், இல்லைன்னா 5 9 அந்த தேவதா லக்கணத்திற்குண்டான உங்களுக்கு எது தேவதை, புதனா குருவா? அது உங்களுடைய 5, 9 கூடையவனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்களும் ஆன்மீகவாதியாகவும் சிறந்த ஜோதிடராகவும் சிறந்த பிரபஞ்ச ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய நபராகவும் உங்களாலும் பரிமளிக்க முடியும். ஏன்னா இது நான் வந்து தெரிஞ்சு இந்த துறைக்குள்ளே வந்து என்ன சொன்னால் 25 வருஷம் ஆச்சு. 25 வருஷத்தில் வந்து என்ன சொன்னால் நான் இன்று வரை வந்து என்ன சொன்னேன் நான் வந்து நன்றாகவே இருக்கிறேன். அதுதான் வந்து என்ன சொன்னேன். இல்லைன்னா இப்படி நம்ம வாட்டுக்கு வந்து என்ன சொன்னேன்னா அபிமன்யு மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது, அபிமன்யு மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது. ஒரு கதையாக உண்டு. அப்போ என்னாகும், உள்ளே இறங்கிக்கிட்டு என்ன சொன்னான்னா நீச்சல் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து மரணத்து வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா இந்த ஜோதிடம் கொண்டு போய் விட்டுருங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. யாரையும் நான் பயமுறுத்தலாம் கிடையாது. உங்களுக்கு சொல்லியாச்சு. விளக்கம் சொல்லாமல் நான் என்றைக்குமே வந்து ஆபத்தை பற்றி சொல்லவே மாட்டேன். விளக்கம் சொல்லியாச்சா, பயன்படுத்தி பாரு, இருக்கா மகனே களத்தில் இறங்கு, உன்னை யாரும் கேட்க போகிறதில்ல. உன்னுடைய தெய்வங்கள் உன்னை காப்பாற்றும். யாரும் வர வேண்டிய அவசியமே கிடையாது. யாரும் துணை பிடிக்காத. எதுக்கு துணை பிடிக்கணும்? நமக்கு நீச்சல் தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் 2 பேரும் கூப்பிடணுமா? என்னுடைய கான்செப்ட்லாம் ஒன்றே ஒன்று தான், நீ நீயாக இரு, நீ நீயாக இரு. இப்போ நான்லாம் நானாக தான் இருப்பேன். என்னை பொறுத்தவரை யாரும் துணைக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்ற. எதுக்கு தேவை? எனக்கு அந்த வழிகாட்டுதல் வந்து உள்ளேருந்து வந்துடும். அப்போ நம்ம அப்படி இருக்கணுமே தவிர நம்ம தேவையில்லாமல் வந்து என்ன சொன்னோன்னா இருந்தால் வெற்றி வாகை சூடுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.